வணக்கம் நண்பர்களே. TET paper 1 2 சரிங்களா? தாள் 1 தாள் 2 என்ன தான் நடக்குது தமிழ்நாட்டில்? பல பேருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும், ஒரு சிலருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. நேற்று கூட தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் TET paper 1 paper 2 82 mark மேலே எடுத்தவங்க அத்தனை பேரும் டோட்டலாக சொல்லப்போனால் பாஸ் பண்ணவங்க. பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, 82க்கு மாதம் எனக்கு வேலை கிடைக்குமா, 84 எனக்கு வேலை கிடைக்குமா, 90 நான் 100, இந்த மாதிரிலாம் பல பேர் கேட்குறாங்க. எப்படி வேலை கிடைக்குதுன்னு உண்மையிலேயே டிபார்ட்மெண்ட்டில் யாருக்குமே தெரியலைங்க. சரிங்களா? நியமன தேர்வு அதுதான் இப்போ இருக்கிற ஜிஓ. அதனால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது தான் நல்லது. டெட் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சிலபஸ் விடலாம், சிலபஸ் இல்லாட்டாலும் உங்களுடைய மேஜரையே படிங்க. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட ஒரு 80,000க்கு மேலே பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. பேப்பர் 2வே கிட்டத்தட்ட ஒரு 50,000 பக்கத்தில் இருக்கிறாங்க. பேப்பர் 1 வந்து ஒரு 30,000 பக்கத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் உங்கள் சப்ஜெக்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. திடீர்னு ஒரு இன்றைக்கி என்னங்க டிசம்பர் 31 ஆனுவல் பிளானர் இன்றைக்கி வந்துச்சுன்னா கணக்கு, கவர்மெண்ட் கணக்கு என்னதுங்க, இன்றைக்கி நாங்கள் போன வருடமே ஆனுவல் பிளானர் வெளியிட்டுட்டோம், டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் வெளியிட்டுட்டாங்க. சரிங்களா? டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாமே வச்சு முடிச்சிட்டாங்க, 5 லட்சம் பேர் எழுதிட்டாங்க போலீஸ் எக்ஸாம். அது மாதிரி இன்றைக்கி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக சொல்ல முடியாது. இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிக கடினம். இதே மாதிரி கோரிக்கை கொடுத்தாச்சு, மனு கொடுத்தாச்சு, போராட்டம் பண்ணியாச்சு, மெட்ராஸுக்கு போயாச்சு. சரிங்களா? டிஆர்பி செக்ரட்டரிட்ட போய் கேட்டாச்சு. அதே மாதிரி முதல்வர் தனிப்பிரிவில் போய் கேட்டாச்சு, அமைச்சரை பார்த்தாச்சு, அமைச்சர் பிஏவோட பார்த்தாச்சு, கலெக்டரை பார்த்தாச்சு, தாசில்தாரை பார்த்தாச்சு, என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டாங்க நமது நண்பர்கள். சரிங்களா? நானும் 4 வருடமாக 2012, 13, 17, 19 5 தடவை நானும் தேர்வு எழுதின ஒரு நபராக உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சரிங்களா நண்பர்களே? நம்ம ப்ரிப்பேர் ஆகிறத நல்லது. திடீர்னு இன்னொரு டெட்டு அந்த தகுதி தேர்வு வச்சாங்கன்னு பாருங்கள். சப்போஸ் நியமன தேர்வு கொஞ்சம் லேட்டாக போய் அதுக்கு முன்னாடியே தகுதி தேர்வு வச்சுட்டாங்கன்னா இன்னும் இதனுடைய எண்ணிக்கை அதிகப்படியாக போயிடும். இப்போ இருக்கிற பல புது மாணவர்கள் கண்டிப்பாக எக்கச்சக்கமாக பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 2019 வெறும் 800 மாணவர்கள் தான் பாஸ் பண்ணாங்க, அது நமக்கு தெரியும். பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டும் சேர்த்து வெறும் 800 மாணவர்கள் தான் பாஸ் பண்ணாங்க. ஒருவேளை இப்போ டெட்டு தகுதி தேர்வு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, ஓகே, இந்த மந்தோ இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்தோ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7 லட்சம் மாணவர்கள் எழுதுவாங்க, 2 தாளும் சேர்த்து. இதில் சப்போஸ் கொஞ்சம் நம்ம முன்னாடி மாதிரி 2013 மாதிரி இல்லைன்னா 17 இதில் ரெண்டுலையுமே கிட்டத்தட்ட ஒரு 70,000 பக்கத்தில் 70 to 75,000 பேர் பக்கத்தில் பாஸ் பண்ணாங்க 2013லையும் 17லையும் மட்டும். அது மாதிரி இதுலேயும் ஒரு 1 லட்சம் பக்கத்தில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா எண்ணிக்கை வந்து 2 லட்சம் ஆயிரும். அதுக்கு முன்னாடியே நியமன தேர்வு வைக்கிறது தான் நல்லது.
அப்படித்தான் கவர்மெண்ட் வைக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்களும் அப்படித்தான் எதிர்பார்ப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. TET paper 1 paper 2 எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா, அவர் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஹோட்டலில் தாங்க வேலை பார்க்குறாரு. டெய்லி 250 ரூபா சம்பளம். அவங்க வந்து கல்யாணம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்க எதுவுமே +2 மட்டும் தான் படிச்சிருந்தாங்க. அப்புறம் கரஸ்லேயே டிகிரி முடித்தாங்க, மாஸ்டர் டிகிரி முடித்தாங்க, பிஎட்டும் முடித்தாங்க. 2009 முடித்தாங்க. 2010 பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சீனியாரிட்டி, உங்களுக்கு தெரியும், கலைஞர் இருந்தப்போ சீனியாரிட்டி வச்சு தான் போஸ்டிங்கெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஆட்சி 10 வருடமாக தான் சீனியாரிட்டி இல்லாமல் தகுதி தேர்வு வச்சு போட்டுட்ருக்காங்க. தகுதி தேர்வு டிஆர்பி. அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி கிடையாது. சரிங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சீனியாரிட்டியில் சிவி கூட போயிட்டு வந்துட்டாங்க. கடைசியில் பார்த்தா அம்மையார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி தகுதி தேர்வில் யார் பாஸ் பண்ணுறாங்களோ, பிஜிடிஆர்பியில் யார் பாஸ் பண்ணுறாங்களோ, நல்ல மார்க் எடுக்கிறாங்களோ, கட் ஆஃப் அடிப்படையில் தான் நாங்கள் மார்க் பணி நியமனம் செய்வோன்ட்டாங்க. இப்போ அவங்களுக்கு அவங்களும் படிச்சுட்டு இருக்காங்க. இது உண்மை சம்பவம், என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அம்மாவும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள வயசு 48. பையனும் படிச்சுட்டு இருக்காங்க. பையனும் டெட்டு படிச்சுட்டு இருக்காப்புல. அவரும் பாஸு, அம்மாவும் பாஸு, ரெண்டு பேருமே பாஸு. சரிங்களா? அந்த சகோதரி வந்து கொஞ்சம் அப்போ காலகட்டத்தில் ஒரு 20 வருஷம் 25 வருஷம் முன்னாடி ஒரு 18 17 வயசில் கல்யாணம் பண்ணாங்க. அப்போல்லாம் இந்த இளமை திருமணமெல்லாம் சர்வசாதாரணம். ஒரு 20 இயர்ஸ் பேக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல வீட்டில் இருக்காங்க. ஒரே வீட்டில் 4 பேர் 5 பேர் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. குடும்ப குடும்பமும் இப்போ ஆசிரியர் வீட்டில், பல ஆசிரியர் வீட்டில் அவங்க பையனும் பொண்ணுமே பிஎட் தான் படிச்சிருக்காங்க. வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பி பல குடும்பங்களில் ஆசிரியர் குடும்பமே 5 பேர் 6 பேர் இருக்கிறாங்க. ஒரு சில குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சி, அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா, சரிங்களா, ஈவன் அவங்க 2 ஒய்ஃபு ஹஸ்பண்டு, ஒரு வீட்டில் 3 பேர் 4 பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இல்லை நீங்கள் வீட்டில் சிங்கிளாக இருக்கீங்க, வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, நான் உங்களை டிமோட்டிவேட் பண்ணணும்னு சொல்ல, படிங்க, நல்லா படிங்க, படித்தா தான் வேலை கிடைக்கும். ஏன்னா கண்டிப்பாக நியமன தேர்வு வர்றதுன்னு என்னைக்கு ஜீவோ வந்துச்சோ அன்னைக்கே பல பேர் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இவங்கெல்லாம் எங்கேயும் கோரிக்கை கொடுக்கவும் வரல, எங்கேயும் மனு கொடுக்கவும் வரல, போராட்டம் நடத்தவும் வரல, கலெக்டர் பார்க்கவும் வரல, சிஓவும் பார்க்கவும் வரல. எனி டைம் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. நியமன தேர்வு வந்தால் அலாக்க அடிச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள்லாம் போராட்டம் பண்ணோம், எங்களுக்கு மார்க் கொடுக்க போகிறோம்னா கண்டிப்பாக கொடுக்க போகிறது கிடையாது. சரிங்களா? ஒரு வேளை அவங்க பட்ட கஷ்டத்துக்கு நன்மை கிடைச்சா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஒரு சிலரெல்லாம் முன்னின்று நடத்துகிறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வாட்ஸ்அப் அட்மினாக இருக்கிறாங்க, டெய்லி அவங்களுடைய செய்திகளை பகிர்ந்துக்கிறாங்க, மற்ற டிஸ்ட்ரிக்டை அனுப்புகிறாங்க. ஏதாவது கொஸ்டின் கேட்டால் உடனுக்குடன் பதில் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இதுலேயே செலவிடுறாங்க அவங்களுடைய வாழ்க்கையை. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு கடந்த 6 மாதமாக ரொம்ப சீரியஸாக பண்ணிகிட்ருக்குறாங்க. மனு கொடுக்குறது, போராட்டம் பண்ணுறது, செய்கிறது, அற வழியில் போய் அமைச்சரை பார்க்குறது எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மேக்ஸிமம் நியமன தேர்வு வர்றதுக்கு தான் வாய்ப்பு, அதுதான் ஜிஓ இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் நினச்சா ஜிஓவை ஒன்றும் இல்லாமல் பண்ணலாம், சரிங்களா? இப்போ கூட 40 வயசுன்னு இருக்குது, 40 to 45 வயசு, அதுக்கு மேலே டெட் எழுத முடியாது, போஸ்டிங் பண்ண முடியாதுன்னு இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக அமல்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக ஏற்கனவே கல்வித்துறையில் ஒரு 9,000 வழக்குகள் இருக்குதுன்னு நியூஸ் பேப்பரில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். 9,000 வழக்குகள், 1 2 கிடையாது. ஒட்டுமொத்த கல்வித்துறையில் ஒன்லி டெட்டு, PGTRB, polytechnic TRB மட்டும் கிடையாது, எல்லாமே சேர்த்து. அதனால் கண்டிப்பாக போராட்டம் பண்ணுவாங்க. அதே மாதிரி மனு கொடுக்கப்படும். இப்போ எலெக்ஷன் டைம் வேறு, மெனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கை வர்ற நேரம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் ஆசிரியர் கம்யூனிட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10 லட்சம் பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. அரசு வேலை, அரசு சாராத வேலை, ப்ரைவேட்டில் இருக்கிறவங்க பல பேர் டெட்டு எழுதவே வரமாட்டுறாங்க. 2012 பார்த்தீங்கன்னா 7 லட்சம் பேர் எழுதுனாங்க. அதே 2019 பார்த்தீங்கன்னா 5 லட்சமாக குறைஞ்சிருச்சு. காரணம் வந்து ரொம்ப கடினத்தன்மையாக இருக்குது, நம்ம எதுவுமே படிக்கல. பல பேர் அப்ளை பண்ணுறாங்க, அப்ளை பண்ணாலும் எழுத வர்றது கிடையாது. அவங்களுக்கு தெரியுது நம்ம படிக்கலை, படிக்காமல் போய் எதுக்கு நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ண. ஏற்கனவே 500 ரூபா கட்டி வேஸ்ட் பண்ணிட்டாங்க, 500 ரூபா. அதே மாதிரி போக வர ஒரு 100 ரூபா 600 ரூபா அப்ளிகேஷன் வாங்க, முன்னாடியெல்லாம் அப்ளிகேஷன் வாங்கணும் செய்யணும், இப்போ தான் ஆன்லைனு. இந்த மாதிரி பல்வேறு கஷ்டங்களெல்லாம் இருக்குது. படிக்காமல் போய் எப்படி நம்ம இவ்வளோ மார்க் தான் வாங்க போகிறோம், அந்த மார்க் நம்ம ஃபேமிலிக்கு சொல்ல வேண்டியிருக்கும், நம்ம குடும்பத்துக்கு தெரிய வரும், நம்ம நண்பர்களுக்கு தெரிய சொல்ல வேண்டி வரும் அப்படின்னு பல பேர் எழுத மாட்டுறாங்க. பல பேர் அப்ளை பண்ணுறதே இல்லை. ஆனால் இந்த முறை எப்படின்னு தெரில. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங்கெல்லாம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு இப்போ பல சமூக ஊடகங்கள்லாம் நியூஸ்கள் வந்துகிட்டே இருக்கிறதால, அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறையில் எக்கச்சக்கமான மாணவர்கள், கிட்டத்தட்ட 16 லட்சம் மாணவர்கள் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 1ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு. அதனால் நியமனங்கள் பேப்பர் 1, 2க்கு ஒரு 7000 போஸ்டிங் வரும், அந்த மாதிரியும் ஒரு கருத்துக்கள் நிலவுகிறது கல்வித்துறை வட்டாரங்களில், சரிங்களா? அதனால் இப்போ கொஞ்சம் மாணவர்கள் கண்டிப்பாக படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இடையில லாக்டவுன் டயத்தில் எங்கிட்டும் வேலைக்கும் போக முடியாமல் ஒரு இருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போயே பல பேர் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தயவு செய்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இனிமேலாவது ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நீங்கள் பேப்பர் 1, 2 பாஸ் பண்ணி இருந்தாலும் நியமன தேர்வில் ஃபெயில் ஆனீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடையாது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, இப்போ அப்படித்தான் ரூல்ஸு.
நீங்கள் நியமன தேர்வு ஒவ்வொரு முறை எழுதிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். டெட்டு ஒரு தடவை பாஸ் பண்ணால் இப்போ வாழ்நாள் ஃபுல்லாக ஓகே, இன்னும் எழுத தேவையில்லை. அது உண்மையிலே நல்ல விஷயம். அதெல்லாம் நம்மளுடைய நண்பர்கள் பண்ண பல போராட்டங்களுக்கு கிடைத்த முடிவாக கூட வச்சுக்கலாம். NCTE தேசிய கல்வி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் அது வந்து கொடுத்துருக்கு. அதுவே எத்தனை வருடத்துலேருந்து அது அமலுக்கு வருதுன்னு இன்னும் ஜிஓ வரல. 2013லேருந்தே அது ஓகேவா, அது இன்னும் ஜிஓ கரெக்டாக வெளியே வரல. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் TET paper 1 and 2 ரெண்டுக்குமே இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இப்போ பண்ண வேண்டியது ஒரு 82,000 பேர் 80 to அதில் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ம் பாஸ் ஆகிருப்பீங்க, பேப்பர் 2வும் பாஸ் ஆகிருப்பீங்க. முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒன்று கான்சன்ட்ரேட் பண்ணால் நல்லதுன்னு நான் என்னுடைய அபிப்பிராயம். அதாவது பேப்பர் 2 கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இல்லை பேப்பர் 1 நீங்கள் ரெண்டுமே பாஸ் பண்ணியிருப்பீங்க. பெட்டர் நீங்கள் பேப்பர் 2 கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா பேப்பர் 1 கொஞ்சம் எளிய முறையில் தான் இருக்க போகுது. பேப்பர் 2க்கு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பேப்பர் 1 2 எழுதுகிறவங்க நீங்கள் 2 எழுதுறீங்க, பேப்பர் 2வில் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேப்பர் 1 ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆக போகுது. எனக்கு தெரிந்த நண்பர்கள் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லைங்க. ஆக்சுவலாக டிடிஎட்டே படிக்கலைங்க. நான் சொல்கிறது 2012-13 டிடிஎட்டே படிக்கலை. சும்மா எழுதி பார்க்கலாமே பேப்பர் 1ன்னு அப்ளையும் பண்ணோம், பாஸும் ஆனோம். ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் டிடிஎட் இல்லாததால் போகலை. சரிங்களா? பேப்பர் 2லையும் பாஸு, பேப்பர் 1லையும் பாஸு, எழுதி பார்க்கலாமே. இதில் கொடுக்குற ஒரு அமௌண்ட்டு அதில் கொஞ்சம் அமௌண்ட்டு கேட்குறாங்க, அதையும் கட்டி பார்த்து எழுதி பார்த்தா அப்போல்லாம் எழுதணும். இனிமேல் வர்றதில் எப்படி வாய்ப்பு இருக்குன்னு தெரியலங்க. சரிங்களா? இதுதான் சுச்சுவேஷன், கரண்ட் சினாரியோ. நியமன தேர்வுக்கு நல்லா ரெடியாகுங்க. அடுத்த வருடம் பிறக்க போகுது. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2021 ஒரு நல்ல ஆண்டாக அனைத்து TET paper 1 paper 2 தேர்ச்சி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நமது வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.